அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம், உங்க உண்மை கேரக்டர் என்ன, உண்மையிலேயே நீங்க யாரு, இந்த வீடியோவான இதோட இரண்டாம் பாகம் வீடியோ தான் இது. இந்த பதிவுல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, எந்த அதிர்ஷ்டம் உண்டாக எந்த ராசிக்கல் மோதிரம் நீங்க அணியலாம், இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான அவசியம் உங்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள் இந்த பதிவுல நம்ம கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. மேஷராசியை மாதிரி ஒரு உயர்வான ராசி வேற எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான ராசின்னு சொல்லலாம். அவ்வளோ பர்ஃபெக்டான ராசி. எதையும் தன் வசப்படுத்தக்கூடிய திறமை இருந்தாலும் அடுத்தவங்களுக்காக தரம் தாழ்ந்து ரொம்ப கை கட்டி அவங்களுக்காக உதவி செய்யறதுக்காக எந்த லெவலுக்கும் இறங்குவாங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்க மேஷராசி அன்பர்கள். அடுத்தவங்களை பாராட்டணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்கள மாதிரி ஆள் கிடையாது, உடனே கூப்பிட்டு பாராட்டிடுவாங்க. மனசுல விருப்பு வெறுப்புங்கிறது இருக்கவே இருக்காது. செல்ஃபிஷ்னஸ்ங்கிறது சுத்தமா இருக்காது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற விஷயம் அதிகமா உடையவங்க. முக்கியமா ஒரு விஷயம், இவங்க எந்த இடத்துல பெரிய பொசிஷன்ல இருந்தாலுமே யார் சின்ன லெவல்ல இருந்து ஒருத்தவங்க கால் பண்ணி ஹெல்ப்புன்னு கேட்டாங்கன்னா கூட உடனே செய்யக்கூடிய அமைப்பும் அதை எப்படி செய்யலாம்ங்கிற ஒரு தனித்துவமும் அதிகமா உடையவங்க மேஷராசி என்பர்கள். கடந்த காலங்கள்ல பண கஷ்டத்தினால நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. பண கஷ்டம் அதிகமா வாட்டி வதைக்கும். காரணம் குரு பகவான். அதே நேரத்துல உடல் சம்பந்தப்பட்ட சிக்கல்களும் மனம் சம்பந்தப்பட்ட சிக்கல்களும் அதிகமா இருக்கும். சொந்தக்காரங்களா இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஏளனமா பார்த்தாலும் யாரையும் தவறான நோக்கத்துல பார்க்காதவங்க தான் இந்த மேஷராசி அன்பர்கள். மனசுல நல்லது நடக்கணும்னு நினைச்சாதான் நல்லது நடக்கும். நிறைய விஷயங்கள் நல்லதா நடக்கணும்னு நினைக்கிறவங்க யாருன்னா அது மேஷராசி அன்பர்கள் தான். அஸ்வினி கேது பகவானுடைய நட்சத்திரம், பரணி சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், கிருத்திகை சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த லெவலுக்கும் இறங்கி ஒரு விஷயத்த செய்யக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு இருக்குங்கிறது தான் உண்மை. ஒரு விஷயத்துக்கு இவ்வளோதான் லிமிட்டு, இதுக்கு மேல நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? மேஷராசிக்காரங்க அப்படி இருக்க மாட்டாங்க. எதையுமே தன்னால செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கையோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃபெயிலியர்ங்கிறது அதிகமா வந்தாலுமே கஜினி முகமது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகம் இருக்கும். யாருடைய மனசும் காயப்பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்பவே யோசிச்சு நிதானமா செய்யக்கூடிய அமைப்புங்கிறது அதிகம் இருக்கும். ஆனா அதனால நீங்க அதிகமா காயப்படுவீங்க. மத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க அதிகம் காயப்படுவீங்க. சாப்பாட்டுல திருப்தி, திருமண வாழ்க்கையில திருப்தி, பணம் சம்பாதிப்பதில் திருப்தி அப்படின்னு எந்த விஷயங்கள்ல திருப்தி இல்லைனாலும் அதை திருப்தியா எடுத்துக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் நீங்களா தான் இருப்பீங்க. ஒருத்தவங்க எப்படி வாழணும்னு சொல்லி கொடுக்கறவங்க யாருன்னா மேஷ ராசிக்காரங்க தான். வாழ்க்கையில அதிகமா வளர்ந்துட்டவங்க யார் வேணா இருக்கலாம், ஆனா அனுபவத்தினால வளர்றவங்க யாருன்னா அது மேஷ ராசிக்காரங்க தான். ஒவ்வொரு விஷயமா பட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமா மேல வருவாங்களே தவிர என்னைக்குமே அடுத்தவங்களுடைய மனசை கெடுத்து மேல வரமாட்டாங்க. மேஷத்துக்கு விருச்சகம் ரொம்ப ஆகாது. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்களும் ரொம்ப ஆகாது. அதே மாதிரி மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மோதிரம் போடுறது, நவக்கிரக கல்லு போடுறது இதெல்லாம் ரொம்ப பெஸ்டா இருக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஐந்து ஏழு இந்த எண்கள் எப்போதுமே அதிர்ஷ்டகரமானதா இருக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி உங்க ராசி. எப்போதுமே சித்திரை மாதமும் ஆவணி மாதமும் உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும். இன்னமும் சொல்ல போனா மாசி மாதம் உங்களுக்கு ரொம்பவே பெஸ்டான மாதமா இருக்கும். அதே மாதிரி தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதமும் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். நீங்க எந்தெந்த விஷயங்களை ரொம்ப வீக்கா இருக்கீங்களோ அந்த விஷயங்களை எடுத்து செய்யறதுக்கு ஏகாதசி, சஷ்டி மற்றும் சதுர்த்தசி இந்த நாட்கள்ல, இந்த திதி தினங்கள்ல நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை இறைவன் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். மேஷராசி அன்பர்கள் அதிகமா அட்வைஸ் செய்யக்கூடிய நபர்களாகவும் அதிகமா மற்றவங்களுக்கு பண உதவி செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா இவங்க குடும்பஸ்தானத்துல சந்திர பகவான் உச்சம் பெறார். அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய வீடு இது. அப்போ உதவின்னு வந்துடுச்சுன்னா நிறைய உதவி செய்யக்கூடிய அமைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் சரி, எந்த அளவுக்கு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாலும் சரி, எடுத்த விஷயத்த செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு வைராக்கியம், வீராப்புங்கிறது அதிகமா இருக்கும். மனசுல குறைகள்ங்கிறது இருந்தாலும் அந்த குறைகளை நிவர்த்தி செஞ்சு வாழ்க்கைய வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல நிம்மதி பெருமூச்சு அதிகம் இருக்கும். அதே மாதிரி கூட பிறந்தவங்க மேல ஒரு அன்பு, அக்கறை, பாசம் இதெல்லாம் அதிகமா இருக்கும். யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. விட்டு கொடுத்து வாழணும், தன்னோட உடன் பிறந்தவர்களுக்கு நிறைய நல்லது செய்யணும் அப்படிங்கிற அன்பு பாசம் அதிகமா இருக்கும். அடுத்து நான்காம் வீடு சுகஸ்தானம், தாய்ஸ்தானம். இங்க குரு பகவான் உச்சம் பெறுவதனால தாய்க்கே உபதேசம் செய்யக்கூடிய அளவுக்கு இவங்க மேல வருவாங்க. அதுவும் தாய்க்காக எந்த விஷயத்திலையும் இறங்கி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். மனசுல எந்த குறை இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம அதை நிறைவா நினைச்சு எதையும் சிறப்பா செய்து முடிக்கக்கூடிய அமைப்புங்கிறது பொதுவாவே இவங்களுக்கு அதிகம் உண்டு. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, எடுத்த விஷயத்த எடுத்த உடனே செஞ்சிருவாங்க. அதுக்காக டைம் டிலேங்கிறது பண்ணவே மாட்டாங்க. மனசுல தோன்றும் ஒவ்வொரு விஷயங்களுக்குமே சரி ஒரு சிறப்பான முடிவு செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. எல்லா விஷயத்தையுமே எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எதையும் செய்ய மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பொறுமையா நம்மளால இந்த விஷயத்த செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அந்த விஷயத்தை எடுத்து செய்வாங்களே தவிர அந்த நம்பிக்கை இல்லாத பட்சத்துல ஒரு விஷயத்தை எடுத்து செய்யவே மாட்டாங்க. அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து ஒரு வேலை செஞ்சாலும் சரி, அடுத்தவங்களுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, அதுல இவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நிம்மதிங்கிறது இவங்களுக்கு ஏற்படுமே தவிர யாருக்காக செஞ்சாங்களோ அவங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. காரணம் என்னன்னா இவங்க கிட்ட எதிர்பார்ப்புங்கிறது எப்பவுமே அதிகமா வச்சிருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு கெட்ட பெயர் அதிகமா வரும். ரொம்ப நல்லது செய்ய செய்ய என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து ரொம்பவே நல்லது எதிர்பார்த்து இவங்க செய்யக்கூடிய சாதாரண நல்லதும் ஒரு தனி மனிதனால செய்ய முடியாத விருப்பு வெறுப்புகளை தாண்டி செய்யக்கூடிய விஷயங்களும் அதை பெருசா உணர மாட்டாங்க. இவ்வளோதானா, இதுதானா அப்படின்னு போயிடும். இதுவும் பெருசு அப்படிங்கிற மனநிலை வராது. அதுதான் பெரிய டிராபேக். பொது வாழ்க்கையில ஈடுபடுறதுக்கான எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், எந்த துறையா இருந்தாலும் பொதுத்துறையில ஈடுபாடு இவங்களுக்கு அதிகம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும், நாலு பேருக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி நம்ம செய்யணும் அப்படின்னு இருப்பாங்க. உழைப்புங்கிறதுக்கு நேரம் காலம் கிடையாது. தன்னால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைப்பாங்க. எந்த விஷயத்துக்குமே ரொம்ப அலட்டிக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க. கஷ்டம் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி நிம்மதிங்கிற ஒரு விஷயத்துக்காக ரொம்பவே போராடுவாங்க. அதே மாதிரி என்னைக்குமே தன்னுடைய சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. முக்கியமா ஒரு விஷயம், தாய் தந்தைய தன்னுடைய செலவுலேயே பார்த்துப்பாங்க. கடன் வாங்கி செலவு பண்ற விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலுமே தன்னுடைய தாய் தந்தை தன்னுடைய பேச்சை கேட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்காக எந்த லெவலுக்கும் இறங்குவாங்க, எவ்வளோ வேணா செலவு பண்ணுவாங்க. முக்கியமா சொல்லணும்னா தாய் மீது அதிகம் பாசம் கொண்ட ராசின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய லவ் ஃபெயிலியர் நடக்கிறது மேஷராசியில தான். மேஷராசியில லவ் ஃபெயிலியர் ஆனவங்க திரும்ப ஒரு ஹெல்ப் கேட்டா கூட செய்வாங்க. ஏன் தம்பதிகளா இருக்காங்கன்னா அந்த தம்பதியும் முதலில் இறப்பது யாருன்னா மேஷராசியா இருக்க மாட்டாங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கு. என்ன விஷயம்னா அடுத்தவங்களுடைய சந்தோஷத்துக்கு தான் உதவியா இருக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை அவ்வளவு இருக்கும். வேற ஒன்றும் இல்ல, தவறா சொல்ல வரல. இவங்களுக்கு காதலும் சரி மனைவியும் சரி அவ்வளவு முக்கியமான விஷயம். ஒருத்தவங்களுக்கு முதுகுல குத்துறது, ஏமாற்றம்ங்கிறது ரொம்ப சகஜமா இருக்கு அப்படின்னா அது மேஷராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்களால எந்த லெவலுக்கும் போக முடியும், எந்த லெவலுக்கும் அசிங்கத்தை சந்திக்க முடியும், எந்த லெவலுக்கும் அவமானத்தை சந்திக்க முடியும் அதே நேரத்துல. ஆனா அதே நபர்கள் தவறு செஞ்சுட்டேன் மன்னிச்சிடுங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டா தயங்காம திரும்பவும் உதவி செய்வாங்க. அதிகமா அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஏமாந்தவங்க இவங்களாதான் இருப்பாங்க. கற்ப ஏமாந்தவங்க இவங்களாதான் இருப்பாங்க. அதே மாதிரி நம்பிக்கை வச்சு ஏமாந்தவங்க, நம்பிக்கை துரோகத்தை அதிகமாக ஃபேஸ் பண்ணவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. ஏன் தன்னுடைய மானம் மரியாதையை அடகு வச்சு அடுத்தவங்களுக்காக உதவி செஞ்சவங்க யாருன்னு பார்த்தா இவங்களாதான் இருப்பாங்க. பசங்க நம்மளை மதிக்காம போறாங்கன்னா அதுவும் மேஷராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சொல்லலாம். எந்த கடவுளை நீங்க வணங்கலாம், என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்யலாம், முக்கியமா என்ன மோதிரம் நீங்க போடலாம், என்ன கலர் யூஸ் பண்ணலாம். மேஷராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கு, அவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம். இன்னும் சில பேர் மேஷராசி மேஷராசியையே கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடங்கிய இன்னொரு வீடியோ பாகம் மூன்றா நம்ம சேனல்ல கூடிய சீக்கிரத்துல வெளிவரும். அந்த வீடியோவையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும்.